சண்டே வந்து பார்த்தீங்கன்னா போட்டி வாங்கியிருக்கோம். ஆட்டுக்குடல் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஹாட் வாட்டரில் சால்ட்டு கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அலசி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிடணும். நீங்கள் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து கூட வாஷ் பண்ணுங்கள். நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறத போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துட்டேங்க குக்கரில். நான் இதில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க மாட்டேன். ஆல்ரெடி இதுலேயே வந்து தண்ணி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட ஆரம்பிக்கும். அதாவது வாட்டர் வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இது வந்து இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து இப்போது ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாய் போடுறோம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2-3 பீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்பா வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் அந்த கொய்யா கொளுத்தும் போது அந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ ரம்பா இதில் புதினா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். சில பேர் வெங்காயம் தக்காளி கூட ஒன்று போடுவாங்க, நான் அப்படி சேர்க்கல. ஸோ இப்போ வந்து கல் உப்பு வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக கல் உப்பு. ஆல்ரெடி உப்பில் வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். சால்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 விசில் வந்து பார்த்தீங்கன்னா வரணும். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. 2 இல்லை 3 விசில், 3 விசிலுக்கு அப்புறம் தான் அங்கே ப்ரெஷர் வந்து கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஆட்டுக்குடல் வந்து பார்த்தீங்கன்னா கிரேவியாக பண்ணிக்கிறதுக்கு நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ ஹீட் அடித்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து ஃபஸ்ட்டே வந்து சேர்க்க வேண்டாம். ஆயிலில் அந்த ஹீட்டில் டக்குன்னு வந்து சோம்பு கருகிடுங்க. அதுக்காக தான் ஆனியன் போட்டு தான் நான் சோம்பு சேர்க்குறேன். ஏன்னா ஆயில் ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. ஓவர் ஹீட் ஆனால் நம்ம சோம்பு சேர்த்த உடனே கருப்பாயிடும். ஸோ அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஆயிலில் நல்லா அந்த அரோமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். நான் சிம் பண்ணிட்டுங்க. நீங்கள் கிரேவியாக கூட பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் அப்படியே நம்மளுக்கு திக்னஸாக கூட வச்சுக்கலாம். ரோஸ்ட்டாக கூட பண்ணிக்கலாம். இந்த டைமில் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா வதங்கிட்டு இருக்குது. இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கூட. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணுங்க. வதங்கினா அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சேர்க்கணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், வதங்கட்டும். ஆட்டுக்குடல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி 3 விசிலுக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ப்ரெஷர் எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணேன். ஸோ பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு இருக்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து வாட்டரும் இருக்கும். இந்த அளவுக்கு வந்து வாட்டர் இருக்குது. ஸோ இப்போது இதை அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிற அளவுக்கு குக் ஆகிடுச்சு. நான் அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கிறேன். சிம் பண்ணிட்டு கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கூட சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் போட்டி கிரேவி மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஆட்டு குடல் போட்டி குழம்புக்குனே தனியாக மசாலா. ஸோ இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா மிங்கிள் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மசாலாலே நல்லா மிங்கிள் பண்ணிட்டு தாங்க சேர்க்கணும். இப்போ வந்து சேர்த்தாச்சு. ஸோ இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா பாதாமும் முந்திரியும் பவுடராக இருக்குங்க. இந்த பாருங்க, பாதாம் முந்திரி பவுடர் ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். சின்ன ஸ்பூனில், பெரிய ஸ்பூன்னா 1 ஸ்பூன் தான். ஸோ சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம போட்டி வந்து பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்து வேக வச்சோம் இல்லையா? ஸோ குக் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆயிடணும். இப்போ வந்து அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம் பண்ணிட்டேங்க. ஹை ஃப்ளேம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டு குடலும் இட்லியும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ வந்து சூப்பராக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி காம்பினேஷன் பிடிக்கும் சாப்பிட்றதுன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா திக்னஸ் ஆகிடுங்க. நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து தேங்காய் அதெல்லாம் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். அதே போல் வாட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து ரொம்ப கிரேவியாக இல்லாமல் நல்லா ஒரு திக்கா மசாலா, மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சாப்பிடுவோம், ஸோ ஆட்டுக்குடல் திக்கா மசாலா.
இந்த டைமில் கொத்தமல்லியும் புதினாவும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா ஹீட் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஆட்டுக்குடல் போட்டி கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரெடி. ஸோ திக்கா மசாலான்னு சொல்லலாம். ரொம்ப திக்காக வந்து வச்சுருக்கேன். லூஸாக இருந்தால் கிரேவி மாதிரி வாட்டர் மாதிரி இல்லாமல் இந்த கிரேவி வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.